கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் கோர்ட்டுக்கு போனது தான் ஒரு ஈகோ கிளாஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா யாராக இருந்தாலுமே அதில் செக்கு வச்சுக்கிட்டே போவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே எப்போ பழம் பழுக்கிறது, எப்போ அது பாலில் விழுறது, எப்போ பழத்தையும் பாலையும் சாப்பிட்ற கதையாக போச்சு நமக்கு அது மாட்டுறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே இந்த தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க நெக்ஸ்ட் மந்த்து. தேதி சொல்லிட்டாங்கன்னா ஜனநாயகன் படம் தேர்தலுக்கு முன்பாக வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது மேலும் மேலும் இன்னைக்கு தீர்ப்பு கிடைச்சிரும், நாளைக்கு கிடைச்சிரும், எல்லாருமே பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு மைண்ட் செட் நீதிமன்றத்துக்கு இருக்கா என்னங்கிறது தெரியல. என்னதான் சார் பிரச்சனை?
அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஏன்னா ஜனநாயகன் படத்தினுடைய தீர்ப்பு இறுதி தீர்ப்பாக வரும். அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு 3 டேட் வேறு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. பிப்ரவரி 6ஆம் தேதி, 13ஆம் தேதி 2 டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் இன்றைய தீர்ப்பு வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகுந்த ஒரு அதிர்ச்சியை தான் உருவாக்கியிருக்கு. திரும்பி ஆரம்பத்திலேருந்து வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லப்பட்டுச்சு. அப்படின்னா இப்போ ஏற்கனவே பார்த்த சென்சார் குழு 5 பேர் கொண்ட குழு ஓரங்கட்டி வச்சுட்டு நீ புதுசாக செலக்ட் பண்ணணும். இப்போ ஆர்வம் ஒருத்தர் வரணும், திரும்பி 5 பேர் வரணும். அவங்க எப்போ டேட் தருவாங்கன்னு தெரியாது, எப்போ படம் பார்ப்பான்னு தெரியாது. அவர்கள் பார்த்த பிறகு இப்போ ஏற்கனவே பார்த்தவர்களே 14 கட்ஸ் 17 கட்ஸ் மேலே சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அவர்கள் வந்து பார்த்ததுக்கப்புறம் இன்னும் எத்தனை கட்ஸ் சொல்லுவாங்க, என்னென்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அது பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே 2-3 வாரங்களுக்கு மேலாகும். அப்போ தேதியே குறிப்பிடல. இப்போ எப்போ அவர்கள் பார்ப்பான்னு விஷயமே வரல. நீங்கள் திரும்பி இப்போது நம்ம தலைமை நீதிபதி அவர்கள் அமர்வு பெஞ்சில் 2 பேர் சொன்னதும் திரும்பி மீண்டும் நீங்கள் முதல்ல இருந்தே போய்க்கிங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஆஷா மேடம் சொன்ன தீர்ப்பும் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. இப்போ மீண்டும் தனிநபர் தான், தனிநபர் ஒரு நபர் நீதிபதி அவர்கள் தான் திரும்பி விசாரணை கேட்டாங்க. அந்த ஒரு நபர் நீதிபதி யார் வருவான்னு தெரியாது. அவர்கள் வந்து எப்போ இந்த கேஸ் எடுப்பாங்கன்னு தெரியாது. சென்சார் போர்டு எப்போ பார்ப்பாங்கன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே எப்போ பழம் பழுக்கிறது, எப்போ அது பாலில் விழுறது, எப்போ பழத்தையும் பாலையும் சாப்பிட்ற கதையாக போச்சு நமக்கு அது மாட்டுறது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மாத காலத்திற்கு இதனுடைய வேலை நடக்கிற வாய்ப்புகளே இல்லை. வருமா வராதுன்னு $1 மில்லியன் கொஸ்டின் மார்க் எல்லார்ட்டையுமே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே இந்த தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க நெக்ஸ்ட் மந்த்து. தேதி சொல்லிட்டாங்கன்னா ஜனநாயகன் படம் தேர்தலுக்கு முன்பாக வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் வரும் நமக்கு அதை. ஸோ அது வரைக்குமே இந்த படத்தினுடைய வாங்கின விநியோகஸ்தர் எல்லாம் இன்றைக்கி டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அமேசான் பிரைம் ஏற்கனவே டேட் சொல்லணும்னா உங்க மேலே கேஸை நான் ஃபைல் பண்ணுவேன்னு சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இன்றைய தீர்ப்பு வந்தது பிறகு எல்லா பேருமே கரெக்டாக ரெடியாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் இவ்வளோ பணம் கொடுத்தாச்சு, இவ்வளோ பணம் என்னாச்சு, ரெடியூஸ் பண்ணுங்கள், வட்டி நீங்கள் ஒரு மாதம் வட்டியை கொடுங்கன்ற மாதிரி கேட்குற மாதிரி கேள்விகள் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை மே மாதம் வரைக்குமே வர இந்த 5 மாத காலத்துக்குள்ள வட்டியெல்லாம் நம்ம கேவிஎன் ப்ரொடக்ஷன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது விஜய் அவர்கள் அது ஒரு நஷ்டம் என்ன இருக்கோ நம்ம பார்த்துக்கலாம்னு விஷயத்தை ஏற்கனவே விஜய் வந்து கேவிஎன்ட்ட சொல்லிட்டாங்க. பட் இந்த தீர்ப்புக்குள்ளே ஒரு மாத காலகட்டம்னா நம்ம எல்லாமே சரியாக வரும். இப்போ இது ஒரு மாதத்துக்குள்ளேயே வருமானே தெரியாது. இப்போ உங்களுக்கு இந்த சூரி ஒரு படத்தில் சாப்பிட மாரி அதெல்லாம் முடியாது, திரும்பி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அது மாதிரி திரும்பி இது வந்து ஆரம்பத்திலிருந்து சென்சார் போர்டு அதிகாரிகள் படம் பார்க்கணும் அப்படின்னாங்கன்னா இது எப்படி பார்ப்பது நமக்கு? அதை உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான்.
இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, ரசிகர்களுக்கு விஜய் பற்றின ஏதாவது ஒரு பேச்சு சமூக வலைதளங்களில் இருந்தால் போதும். ஏன்னா இவ்வளோ நாள் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகலை ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்து எல்லாரும் அதுக்கான குரலை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. விசிலை கையில் கொடுத்தோன்னா அவங்க விசிலை வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு சார்.
இல்லை, ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு தானே இருந்தாங்க. 9ஆம் தேதி வரும்னு எதிர்பார்த்தாங்க, வரல. பொங்கலுக்கு வரும்னு பார்த்தாங்க, தீர்ப்புகள் கொடுத்த பிறகு வரலை. இன்றைக்கு தீர்ப்பு வரும் கூட எதிர்பார்த்து தான் இருந்தாங்க. இந்த ரசிகர்களாக தொண்டர்களாக மாதிரி இன்னைக்கு விஜய் கட்சியில் இருக்காங்க ஒரு பக்கம். பட் அந்த பக்கம் ஒரு அவருடைய தேர்தலுக்குள்ள சின்னங்கள் கொடுக்கப்பட்ட பிறகு அதை ப்ரொமோட் பண்ணுற ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க. பட் இந்த படம் வந்ததுன்னா இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சோசியல் மீடியாவில் எதையாவது ஒன்று வரணுங்கிறதுக்காக விஜய் எந்த ஆக்டிவிட்டிஸும் பண்ணலை. அப்படி நினச்சிருந்தா அவர் டெய்லி ஒரு மேட்டரை பேசிகிட்டு இருக்கலாம். உங்களுக்கு இன்னும் பரபரப்பாக தீயாக பற்றிக்கிட்டு எரியும். அவர் ஏதாவது பேசுகிறாரா? ஒரு தலைவன் எப்போ பேசணும் அப்போ தான் பேசணும்னு மற்ற நிர்வாகிகள் கூட தான் பேச விட்டுருக்காரு. செங்கோட்டை என்ன பேசுகிறாரு, நாஞ்சில் சம்பத் பேசுகிறாங்க, இந்த பக்கம் ஆனந்த, இந்த பக்கம் புஷி, நிர்மல்குமார்லாம் தொடர்ந்து நிர்வாகிகள் வந்து என்னென்ன வேலையை பண்ண பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பொறுமையாக பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த தீர்ப்பு வந்தாச்சு இன்னைக்கு. திரும்பி நீங்கள் எப்போ பார்ப்பாங்க வருவாங்கன்றது தெரியாது. தேர்தல் குழு அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் எப்போ பார்ப்பாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்கலாமா கொடுக்க வேணாமான்னு சொல்லி. இனிமேல் விஜயோட குரல் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன் கண்டிப்பாக. ஜனநாயகத்துக்கு இது வரைக்கும் பேசலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைய தீர்ப்புக்கு பிறகு அவர் என்ன முடிவு எடுத்து பேச போகிறாங்கிறத நாளைக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ தனி நீதிபதியை நோக்கி மறுபடியும் வழக்கு போகுதுங்கிற பொழுது அவங்க சப்போஸ் வழங்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தா திரும்ப மேல்முறையீடுக்கு சென்சார் போர்டு போகுமா?
கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க. நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா யாராக இருந்தாலுமே அதில் செக்கு வச்சுக்கிட்டே போவாங்க. அது சாதாரண இந்த மனிதனுக்கே உள்ள இயல்பு உங்களுக்கு அதை. அப்போது கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் கோர்ட்டுக்கு போனது தான் ஒரு ஈகோ கிளாஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அது 5ஆம் தேதி நாங்கள் மறுவாய்வுக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க. சரி, 9 இல்லை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு கேவிஎன் வந்து ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா 5ஆம் தேதி இவங்க சொல்லி முடிச்சோன்னு 6ஆம் தேதி போயிருந்துருக்கலாம். ஒரு 3 நாளில் படம் பார்த்துருப்பாங்க. ஒரு 10ஆம் தேதி 12ஆம் தேதியெல்லாம் கூட இஓ ஏ சர்டிஃபிகேட்டை கொடுக்குற வாய்ப்புகள் இருந்திருக்கும். பொங்கல் ரிலீஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம்.
ஆனால் இவர் கோர்ட்டுக்கு போனது அது அவர்களுக்கு வந்து பெரிய கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. கோர்ட்டுக்கு போயிட்டீங்களா, பார்த்துக்கோங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் அவர்களை போய் எப்படி கேட்க முடியும்? நீங்கள் மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய வந்து நிர்வாகம், அவர்களை போய் என்ன கேட்க முடியும்? ஏங்க படமாக கேட்க முடியுமா? உடனே கொடுங்கன்னு கேட்க முடியுமா? ஸோ இப்படி தான் போய் கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து மாட்டிக்கிச்சு.
இப்போ
கோர்ட்டில் போனதுனால தான் இந்த சிக்கல்கள் உருவாகிருக்கு. ஒருவேளை இந்த கேஸ் அவர்கள் திரும்பி வாபஸ் ஆகிட்ட கோர்ட்டுக்கே நான் போகலை, நீங்கள் படம் பார்க்குறப்ப பாருங்கள், நீங்கள் கொடுத்தீங்கன்னா பண்ணுறீங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே போனாங்கன்னா அந்த சென்சார் போர்டு அதிகாரிகளும் ஓரளவு இம்மிடியட்டாக பார்த்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இது எந்த அளவுக்கு போகும்னே தெரியல.
ஏன்னா இப்போ செயல்வீரர் கூட்டத்தில் வந்து விஜய் சொல்கிறாரு, எனக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்கிறாரு. ஆனால் அதுக்குள்ள அஞ்சு ஆளு நான் இல்லைங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லும் பொழுது, இப்போ பின்வாங்கினார்னா, ஜனநாயகன் கேஸ்லேருந்து பின்வாங்கினார்னா என்னப்பா வீராப்பா பேசினாரு இப்போ பின்வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இன்னொன்று பாருங்க, அவரோட படத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் எப்படி வேணாலும் பல்ட்டி அடிப்பார் அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் அவரை நோக்கி வரும்ல.
அதுக்கு தான் ஜனநாயகன் இது வரைக்குமே குரல் கொடுக்காமல் இருக்கார். இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? எது கொடுத்தாலும் இந்த மாதிரி எல்லாம் சுற்றி சுற்றி அடிக்கிறது வாய்ப்பு இருக்கும். ஜனநாயகன் படத்தினுடைய கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸே விஜய் சார் நீங்கள் அரசியலுக்கு போயிட்டீங்க போய்க்குங்க, இந்த படத்தை சம்மந்தப்பட்ட வேலைகளை நாங்கள் எங்கள் நிறுவனம் பார்த்துக்கிறோன்னு விஜய் கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால தான் விஜய் எதுவுமே தலையிடாமல் இது வரைக்கும் இருக்கார். நீ இதில் வந்து முன்னாடி போல் இவர் வந்து ஒரு சப்போர்ட் பண்ண போய் இந்த திரும்பி பேக் அடிச்சு ஒரு படத்துக்காக பண்ண போகிறோன்ற அந்த கேள்விக்கு இடமே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் விஜய் இது வரைக்குமே அமைதி காத்து வர்றார். ஸோ அதனால் இது தயாரிப்பு நிறுவனம் எடுத்துகிட்டு இருக்கிற முடிவுனே தவிர விஜய் போய் எடுக்க கிடையாது அந்த முடிவை. நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே சார், இப்போ வந்து தொடர்ச்சியாக ஜனநாயகன் படம் இந்த மாதிரி தள்ளி போயிட்டே இருக்கும் பொழுது அந்த படத்தோட எசன்ஸ் எல்லாமே எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தால் தான் அது கொண்டாடப்படும், செலிப்ரேட் பண்ணப்படும். போது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும்னா அந்த படத்தோட எசன்ஸே போயிருமா சார்?
இல்லை, அது உண்மை தான், அது ஒன்றும் மறுப்பதற்கே இல்லை. கண்டிப்பாக ஒரு படம் அந்த சரியான நேரத்தில் வந்தால் தான், நீங்கள் அந்த நேரத்தில் சொல்லப்பட்டால் தான் அந்த கருத்து மக்கள்கிட்ட போய் வந்து ரீச் ஆகும். ஓ, இந்த விஷயத்த சொல்ல வந்திருக்காரு, இதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கதைக்களம் அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தால் தான் இந்த படம் மக்கள்கிட்ட போய் பேசப்படும். ஆனால் அது சம்மந்தமான அந்த கரு அப்படி தான் உருவாகி இருக்கு. அப்புறம் எலெக்ஷனுக்கு பின்னாடின்னா நீ ஆறி போன தோசை மாதிரி ஆகிடும். அந்த எசன்ஸ் கண்டிப்பாக குறையும், அந்த டெம்போ கிடைக்காது, பவர் கிடைக்காது உங்களுக்கு. இதுதான் பார்த்தாச்சு இல்லைப்பா, எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியாது. First of all election result வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா அவரு ஒருவேளை இவரை உட்கார வச்சுட்டாங்கனாலே மக்களை நம்பி தான் உள்ளே இறங்கியிருக்கேன்னு சொல்லிட்டார் விஜய். முதலமைச்சர் நாட்களை உட்கார வச்சுட்டா கூட அந்த படம் அவருக்கு எதிராக கூட திரும்பலாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் கதைக்களம் படுறது இருக்கிற கவர்மெண்ட் அட்டாக் பண்ண மாதிரி தான் கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ எந்த அரசு வந்து உட்கார்ந்தாலுமே அந்த களம் அதுக்கு எதிராக தான் இருக்கும் அந்த படம்.
அப்போ நீங்கள் பின்னாடி ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதனுடைய டெம்போ குறையும், எசன்ஸ் இருக்காது. இப்போ ரிலீஸ் ஆனால் தான் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ஏதாவது ஒரு முடிவு பண்ணி தேர்தல்கிட்ட போய் இவங்க கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் பேசி ஈசி கோர்ட்டு வாபஸ் வாங்கி நீங்கள் படம் பார்த்துட்டு எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லப்பட்டால் உடனடியாக அவர்கள் பார்ப்பதற்கும் பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கு கூட சர்டிஃபிகேட் தர வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பிப்ரவரி 14க்குள்ளே படம் ரிலீஸ் ஆனால் தான் இது சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் எலெக்ஷனுக்கு பிறகு வந்தால் அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நீ சொன்னது மாதிரி எசன்ஸோட இன்னும் நல்லா இருக்குமா கம்மியாக வருமானு தெரியாது. ஆனால் அதனுடைய டெம்போ கண்டிப்பாக குறையும்.
இவ்வளோ நாள் திமுகவை மட்டுமே பிரதானமாக எதிர்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ செயல் வீரர் கூட்டத்திலேருந்து அதிமுகவையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பதிலுக்கு அவங்க சைட்லேருந்து விமர்சனம் வருது. நாங்கள் கொடுத்த இலவச பொருட்களை தூக்கி போட்டு உடைக்கும் பொழுது அந்த படத்தை நாங்கள் எப்படி ரிலீஸ் பண்ண விடுவோம், நாங்கள் தான் பிரச்சனை கொடுத்தோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாலண்டியராக விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க
அதான் சர்க்காரில் நடந்த சம்பவங்கள் தான் கதைக்கிழமை அப்படி தான் அமைக்கப்பட்டது. ஒரு காட்சி வரும் அதை. பட் இது வரைக்குமே வந்து அண்ணாடிக்கு நேரடி விமர்சனம் பண்ணாமல் இருந்தார் விஜய். இப்போது மாமல்லபுரத்தில் முந்தானது நடந்த ஒரு விஷயத்தில் அண்ணாடியும் இந்த காலத்தில் இறங்கிட்டார். அதையும் சேர்ந்து பேசுனதுனால பதிலுக்கு அவர்கள் பேச தான் செய்வாங்க. இதுதான் அரசியல். நீங்கள் பேசாமல் இருந்தாலே பேசுவாங்க. நீ ஒருத்தரை பேசிட்டோம்னா அட்டாக் வரதான் செய்யும். பட் இதெல்லாம் விஜய்க்கு எதிர்பார்த்தது தான், அவருக்கும் தெரியும் இது எல்லாமே சேர்ந்து அடிக்க தான் செய்வார்கள் அப்படின்னு ஸோ எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். பட் அவர் யாருமே யாரையும் சார்ந்து நான் இல்லை, எந்த கூட்டணியும் நான் போக நான் விரும்பலை, நான் மக்கள் எனக்கு இருக்கா, மக்கள் அணி தான், அவர் நோக்கி தான் என்னுடைய பயணம் இருக்குது, நான் தனி ஒரு மனிதனாக மக்களை சந்திக்க போகிறேங்கிற விஷயத்தை தான் ஆணித்தரமாக இப்போ சொல்லிட்டார். அதனால் இன்னும் அவர் மேலே விமர்சனங்கள் நிறைய வரும். எலெக்ஷன் காம்பேர் முடிகிற வரைக்கும் இன்னும் நிறைய விமர்சனங்கள் வரும். அதை தாங்கிக்கிட்டு தான் விஜய் ட்ராவல் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
சார்? ஃபைனலாக ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ வந்து ஜனநாயகன் படமும் ரிலீஸ் ஆகலை, எலெக்ஷன் டேட்டும் ஏறக்குறைய வரப்பொழுதும் பொழுது நடிகர் விஜயாவும் அரசியல்வாதி விஜயாவும் பேலன்ஸ்டாக அவர் எப்படி சார் இதில் சர்வே ஆக போகிறார்?
இல்லை, நடிகர் விஜய் தான் கடைசி படம்னு சொல்லிட்டாரு உங்களுக்கு. அதனால் அதுக்குள்ளே நடிகர் விஜயிலேருந்து டோட்டலாக வெளியில் வந்துட்டார். இப்போ அரசியல் கட்சி தலைவராக மட்டும்தான் விஜயுடைய பயணம் இருக்கும். அதனால் நீங்கள் அது நடிகர் விஜய் எல்லாருமே மறந்துடுங்க இனிமேல். ஜனநாயகனோட அவருடைய சாப்டர் முடிஞ்சுது. 2026 எலெக்ஷனுக்கு பிறகு ரிசல்ட்டுக்கு பிறகு மீண்டும் வந்தாலும் வரலாம், அது வேற கதை. அது இப்போ நம்ம வந்து யூகிக்க முடியாது. அரசியல் கட்சி தலைவராக அவருடைய பயணம் வந்து கடுமையாக போகும்.
கடுமையாக இருக்கும், அதுக்கான விஷயங்கள்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்கிறேன்.
கண்டிப்பாக கடுமையாக இருக்கும், கடுமையான விமர்சனங்கள் வரும், தாக்குதல்களும் வரும். இதெல்லாம் தாண்டி மக்களை போய் அவர் சந்திக்கணும். அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன விஷயத்தை எடுத்தார். அறிஞர் அண்ணா, மக்களிடத்தில் செல், மக்களிடத்தில் போய் உன்னுடைய குறைகளை சொல்லு, அவர்களுக்கு என்ன பண்ண போறங்க சொல்லுங்கிற விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு இப்போ. அதனால் இனிமேல் மக்களிடத்தில் அவர் போக போகிறாரு, என்ன பண்ண போகிறாருங்கிற விஷயத்த ஏற்கனவே இதில் ஸ்பீச்சில் வந்து ஊழல் இல்லாத ஆட்சியை நான் முழுமையாக தருவேன் அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கார்.
அது முக்கியமாக கையில் எடுப்பார். இப்போ நீங்கள் மக்களுக்கு இனிமேல் வாக்குறுதி தான் தரணும். நீங்கள் மற்றவர்களை இனிமேல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. யார் யார் என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். நீங்கள் யார், நான் யார், இவர் யார், இவர்னு மக்களுக்கு எல்லாமே தெரியும். இவர்கள் நல்லவர்னு சொல்ல வேண்டியதில்லை, கெட்டவர்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன். இனிமேல் போனால் மக்களுக்கு என்ன செய்யலாம், தமிழ்நாட்டுக்கு என்ன வளர்ச்சியை கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் அவர் கன்வே பண்ணி மக்களுக்கு இந்த நம்பிக்கையை ஏற்படுத்தணும். கண்டிப்பாக ஊழலை ஒழிக்கிறதுக்கு அவர் அரும்பாடு பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக மது ஒழிப்பு ஒன்று இருக்குது. அது உடனடியாக ஒன்றும் பண்ண முடியாது. அவரே சொல்கிறாரு, இதெல்லாம் அதை முதல்வன் படமாக ஒரே நாளில் மாற்றுறது கஷ்டம்தான்ட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் வரும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் செய்தே மக்கள் மனசில் வந்து நீங்கள் சிம்மாசனம் போட்டு உட்காந்துடலாம். ஸோ இப்படி நீங்கள் நல்ல விஷயங்களை சொல்லி வாக்குறுதியில் கொடுத்து மக்களை சந்தித்தால் கண்டிப்பாக மக்களுடைய அந்த வாக்கும் செல்வாக்கும் கண்டிப்பாக விஜய் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நான் நன்றி.
ஓகே சார், கருத்துக்களை பயன்படுத்து.